Bahmani Paavai அத்தியாயம் பதினொன்று. அழிவுக்கு அஸ்திவாரம். அலி ஆதில் ஷாவுக்கு உதவுவதாக வாக்களித்து வழி அனுப்பியதும் ராமராயர் படையெடுப்புக்கான காரியங்களை துரிதப்படுத்துவதில் முனைந்தார். தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லாத வகையில் ராமராயரின் செல்வாக்கும் படைகளும் பலம் பெற்றிருந்தன. ஆனாலும் தன் இச்சைப்படி எதையும் செய்ய விரும்பாத அவர் அகமது நகர், கோல்கொண்டா ஆகியவற்றின் மீது படையெடுக்க அரசவை தலைவர்களின் அனுமதியை பெற விரும்பினார். சம்பிரதாயத்தை புறக்கணிக்க விரும்பாத செயல்தான் இது. வேங்கட விலாச மண்டபத்திலே மகா மண்டலேஸ்வரருடைய அவசர அழைப்பின் பேரில் அவை தலைவர்களும் பெருங்குடி மக்களும் வந்து கூடியிருந்தார்கள். அமைச்சர் திருமலையும் தளபதி வேங்கடாத்ரியும் அண்ணனின் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆலோசனை மண்டபத்துக்கு வந்த அறவீட்டு தலைவர் அகமது நகர், கோல்கொண்டா ஆகிய நாடுகளின் மீது போர் தொடுக்க வேண்டிய காரணங்களை அரசியல் சாகசத்துடன் அழகாக விளக்கி அவர்களின் ஒப்புதலை பெற்ற பிறகு சபை கலைந்தது. வேங்கடாத்ரி, திருமலை, ராமராயர் மூவர் மட்டுமே இப்போது அந்த வேங்கட விலாச மண்டபத்திலே வீற்றிருந்தார்கள். கண்டகார நாயக்கர்களுக்கு உரிய தாக்கீதுகள் அனுப்பப்பட்டன. யுத்தத்துக்கு செல்லும் நால்வகை படைகளின் தேவைகளை அறிந்து எவ்வித குறையும் இல்லாமல் கவனிப்பவர்கள்தான் கண்டகார நாயகர்கள். போருக்கு கிளம்புவதற்கான நல்ல நாளை குறித்து அனுப்பும்படி சாகுனிகர்களுக்கு செய்தி அனுப்பினார்கள். இனி யார் யார் எங்கு எப்படி சென்று போரை நடத்த வேண்டும் என்பதை விஜயநகரத்தின் உயிர் நாடிகளாக விளங்கும் அறவீட்டு சகோதரர்கள் மூவரும் திட்டமிடலாயினர். வேங்கடாத்ரி, நீ ஜெகதேவராவ், அயில் உல் முக் ஆகியவர்களுடன் கோல்கொண்டாவின் தென்பகுதியை தாக்கி முன்னேறு. உனக்கு உதவியாக ஆதில் ஷாவின் படைகளில் ஒரு பகுதியை அனுப்பி வைக்கிறேன். அப்படியே ஆகட்டும் அண்ணா என்றான் வேங்கடாத்ரி. குதுப்ஷாவின் கர்வத்தை குலைக்க நம்முடைய படைகள் மட்டுமே கூட போதுமே. இல்லை, தோற்றவன் இத்துணை விரைவில் மறுபடியும் போருக்கு வருவது என்றால் நாம் அவன் பலத்தை குறைவாக மதிப்பிடக்கூடாது வேங்கடாத்ரி. அலி ஆதில்ஷாவின் படைகள் பீடார் ராஜ்யத்தின் சுல்தான் அலி பரீதாவின் படைகளுடன் நான் கல்யாண் கோட்டையை விடுவிக்கப் போகிறேன். நிஜாம் ஷா, குதப் ஷா இவர்கள் இரண்டு பேரின் பெரும் படையும் இங்குதான் கொண்டு வந்து குவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை முறியடித்து கல்யாண் கோட்டையை கைப்பற்றிய பிறகு அகமது நகருக்குள் புகுந்து அதன் தலைநகர் வரை செல்வது என் திட்டம். இதற்குள் நீ கோல்கொண்டாவை தக்கபடி கவனித்துக் கொள்ள வேண்டும். உன் செயலை முழுமையாக்க அகமது நகர் வழியாக நானும் கோல்கொண்டாவிற்குள் புகுந்து உதவுகிறேன் என்று தமது போர் திட்டத்தை விளக்கினார் ராமராயர். அண்ணா, வாள் எடுத்து போர் புரியவே தெரியாதவன், போர்க்களத்தையே அறியாதவன் என்று என்னை பற்றி என்னமா உங்களுக்கு என்று கேட்டான் திருமலை.
ஆத்திரத்தினால் படபடக்கும் தம்பி திருமலையை அமைதியுடன் நோக்கினார் ராமராயர். அவர் பார்வைக்கும் அவர் சொல்லப்போகும் பதிலையும் கேட்க விரும்பாத திருமலையை தொடர்ந்தான். எந்த போரானாலும் என்னை விலக்கியே திட்டமிடுகிறீர்களே, அது ஏன்? வேங்கடாத்திரி இல்லாத போர் உண்டா? அவனை விட போர்க்கலையிலே எந்த வகையில் நான் குறைந்தவன்? நேற்று வந்த கத்துக்குட்டிகளெல்லாம் பட்டம் பதவிகளை பெற்றுக்கொண்டு பாராட்டு விழா நடத்துகிறீர்கள். எத்தனையோ போர்களில் உங்களோடு தோளோடு தோள் கொடுத்து போரிட்ட என்னை இப்போதெல்லாம் எங்குமே அனுப்பாத காரணம் என்ன என்று தீயாக ஜுவலித்தான் திருமலை. உன் வீரத்திலோ திறமையிலோ நான் என்றுமே குறைபாடு கண்டதில்லை திருமலை. தலைநகரிலே தகுதி வாய்ந்து நீ இருக்கிறாய் என்ற தைரியத்தினால்தான் விஜயநகரம் தான் திட்டமிட்டு நடத்தும் போர்களிலே வெற்றி வாகை சூடி வருகிறது. எல்லோரும் போர்க்களத்துக்கு சென்றுவிட்டால் பிறகு நாட்டை நிர்வகிப்பதோ போர்க்களத்திலே உள்ள வீரர்களின் தேவைகளை கவனிப்பதோ யார் என்று கேட்டார் ராமராயர். முன்பு ஒருமுறை ராமராயர் தலைநகரில் இல்லாத போது திருமலை வேங்கடாத்ரியுடன் சேர்ந்து கொண்டு புரட்சி நடத்தி ஆட்சி பொறுப்பை கைப்பற்றி கொண்டதை அவரால் மறக்க முடியுமா? அதன் பிறகு ராமராயர் தலைநகரிலே வேங்கடாத்ரியையும் திருமலையையும் தனித்திருக்க விடுவதே இல்லை. அது மட்டுமல்ல, எந்த போரையும் திருமலையிடம் ஒப்படைப்பதும் இல்லை. அந்த புரட்சியின் வித்து திருமலைதான் என்று அவருக்கு தெரிந்துவிட்டதே அதற்கு காரணம். அதனால்தான் அவனை அதன் பிறகு தனிமைப்படுத்தியே செயல்புரிந்து வந்தார் அவர். ஆனால் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் சமத்காரமாக பதில் சொன்னார். இல்லை அண்ணா, உங்கள் சமாதானங்கள் எதுவும் எனக்கு நியாயமாகப்படவில்லை. வேண்டுமென்றே என்னை நீங்கள் ஒதுக்கி உதாசீனப்படுத்துகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியாதவன் அல்ல நான் என்று கூறியபடியே விருட்டென்று அங்கிருந்து வெளியேறினான் திருமலை. ராமராயரின் முகத்தில் இளநகையை தோண்டியது. வேகமாக வெளியேறி போகும் திருமலையை வெறித்து பார்த்தபடி சிரித்து கொண்டிருந்தார் உள்ளூர. சினந்து சென்ற சின்ன அண்ணா திருமலையையும் சிரிக்கும் பெத்தண்ணா ராமராயரையும் பார்த்தபடி சிந்தனையில் ஆழ்ந்து போனான் வேங்கடாத்ரி. தலைநகரை நோக்கி தளவாய்களும் அமர நாயகர்களும் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய படைகள் விஜயநகரத்தில் வந்து குவிந்த வண்ணம் இருந்தன. ஜோசியர்கள் வகுத்து கொடுத்த நல்லதொரு நாளில் மங்கள வேளையில் ராமராயர் பட்டத்து யானை மீது ஏறி அமர்ந்தார். இரண்டு தலைமுறைகளை கண்ட கிழட்டு யானை அது. ஆனாலும் கம்பீரம் குன்றவில்லை. விஜயநகரத்து யானை படையிலேயே மிக பெரியது உயர்ந்தது அந்த யானைதான். தங்கத்தால் ஆகிய அம்பாரியிலே போர் அனுபவத்தாலும் உருவத்தாலும் முதுமையடைந்து ஆனால் உள்ளத்தாலும் செயல்களாலும் வாலிபராக விளங்கும் ராமராயர் தமது மீசையை சொகுசாக ஒதுக்கிவிட்டவாறு உட்கார்ந்திருந்தார். நீண்டு வளைந்த தங்க பூண் கட்டிய தந்தங்களில் தொங்கும் குஞ்சங்கள் அசைய கம்பீர நடை போட்டு சென்று கொண்டிருந்தது விஜயநகர சாம்ராஜ்யத்தின் பட்டத்து யானை. அதன் இரு பக்கத்திலும் வேலும் வாளும் தாங்கிய வீரர்கள் குதிரைகளில் அணிவகுத்து வந்து கொண்டிருந்தனர். அந்த குதிரை படையணிக்கு தலைவனாக நடுநாயகமாக ஒரு வேண்புரவியில் வந்து கொண்டிருந்தான் வேங்கடாத்ரி. இதன் பின்னால் மற்றுமுள்ள யானை படைகளும் ஏராளமான குதிரை படைகளும் கணக்கில் அடங்காத காலாட்படைகளும் வெள்ளமென பெருகியபடி தொடர்ந்து கொண்டிருந்தன.
இவைகள் கிளப்பிய புழுதி படலம் பகலவனின் ஒளியையே மறைத்து கொண்டது. குறிப்பிட்ட பெருவெளியை அடைந்ததும் ராமராயர் யானை மீதிருந்து கீழிறங்கினார். தம் அசுவத்தின் மீது தாவி ஏறிய ராமராயரிடம் ஒரு வீரன் தான் தாங்கி நின்ற வில்லையும் அம்பையும் பணிவுடன் நீட்டினான். அதை பெற்றுக்கொண்ட அவர் தாம் படையெடுத்து செல்லும் நாடு உள்ள திசையை நோக்கி வில்லிலே நாண் ஏற்றி ஒரு அம்பை எய்தார். கொம்பு வாத்தியங்கள் முழங்கின, சங்கம் ஒலித்தது, முரசு அதிர்ந்தது. நால்வகை படைகளும் நாலா திசைகளிலும் வகை வகையாக பிரிந்து ஒதுங்கின. நடுவிலே வீரர்கள் வெகு வேகமாக ராயர் தங்குவதற்கான கூடாரத்தை நிர்மாணிக்கலானார்கள். இதை தவிர படை வீரர்களுக்காக பல்லாயிரக்கணக்கான கூடாரங்களும் வரிசை வரிசையாக நிர்மாணமாகி கொண்டிருந்தன. விஜயநகரமே வேறு இடத்துக்கு இடம்பெயர்ந்து வந்துவிட்டது போன்றதொரு வியத்தகு காட்சியாக அந்த மைதானத்திலே மன்னர் பாடி இறங்கிய வேலிகுதாரா உருவாகி கொண்டிருந்தது. இத்தகைய சம்பிரதாய சடங்குகள் முறைப்படி நடந்து ஏறியதும் திட்டமிட்டபடி படையெடுத்து கிளம்பினார் ராமராயர். பின் குறிப்பு: வேலி குதாரா என்பது நகருக்கு வெளியே முகாமிடுவதை பற்றி குறிப்பிடுவது. கல்யாண் கோட்டையை கைப்பற்றிவிட்ட குதூகலத்திலே மூழ்கி கிடந்தார்கள் குதப்ஷாவும் நிஜாம் ஷாவும். வெற்றியை விழாவாக கொண்டாடி விருந்தும் கேளிக்கையுமாக தங்களை மறந்த ஆனந்தத்திலே மகிழ்ந்திருந்த போதுதான் தூதுவன் அந்த செய்தியை கொண்டு வந்தான். ராமராயர் வருவார் என்பது அவ்விரு சுல்தான்களும் எதிர்பார்த்ததுதான். ஆனால் ராமராயர் தங்களை வெற்றி கொள்ள மட்டும் வரவில்லை, இனி எப்போதுமே தலை தூக்காதபடி அழித்து ஒடுக்கும் ஆக்ரோஷத்துடன் வருகிறார் என்பதை வேவுக்காரர்கள் விளக்கிய போது அவர்கள் உள்ளத்திலே நடுக்கம் தலை காட்டலாயிற்று. பாசறையிலே பரபரப்பு மிகுந்தது. பிஜப்பூரின் பெரும் படையும் விஜயநகரின் படை வெள்ளமும் வெகு வேகமாக முன்னேறி வந்து கொண்டிருக்கும் செய்தியோடு ஓடி வந்தான் மற்றொரு தூதுவன். கோல்கொண்டாவை நோக்கி வேங்கடாத்ரி முன்னேறி கொண்டிருக்கும் செய்தி குதுப்ஷாவை குழப்பத்தில் ஆழ்த்தியது. வேங்கடாத்ரியின் வீரத்தை அறிந்தவர் இப்ராஹிம். அவனோடு அவனுக்கு உதவியாக வரும் ஜெகதேவராவோ கோல்கொண்டாவின் அவையிலே இருந்து பணியாற்றி அந்த நாட்டின் அந்தரங்கங்கள் அனைத்தையும் அறிந்தவர். இன்றைக்கு விஜயநகரின் வீர தளபதிகளில் ஒருவராக விளங்குகிறார். வேங்கடாத்ரி என்ற நெருப்போடு ஜெகதேவராவ் என்ற காற்றும் கலந்து வரும் செய்தி அறிந்த குதுப்ஷா தம் நாட்டுக்கு நேர்ந்துள்ள அபாயத்தை அறிந்தார். இனி அரை கணமும் தாமதிக்க கூடாது என்று உடனே தமது படைகளோடு சொந்த நாட்டை காக்க விரைந்தார். அன்று தன் உதாசீனத்தை தாங்கிக் கொண்டு நிதானமாக நடந்து கொண்ட ராமராயரின் கோபம் இன்று எப்படி வெளிப்படும் என்பதை கற்பனை செய்து பார்த்தார் நிஜாம் ஷா. கல்யாண் கோட்டைக்கு ஆசைப்பட்டு சொந்த நாட்டையே பறிகொடுக்கும் ஒரு நிலை வந்துவிடுமோ என்று நடுக்கமும் அவருக்கு ஏற்பட்டது. கைப்பற்றிய கோட்டையை கைவிட்டுவிட்டு தாயகத்தை காக்க தமது படைகளுடன் அவரும் விரைந்தார். இப்படி இரண்டு பேரும் ராமராயரின் வரவை கேட்டு தங்கள் தங்கள் ராஜ்யத்தை காக்க விரைந்த போது ஆதில் ஷாவிற்கும் ராமராயருக்கும் கல்யாண் கோட்டையை முற்றுகையிட்டு கைப்பற்ற வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. ஆனால் வந்த காரியம் கைகூடியது என்று வெறுமனே திரும்பிவிடவும் விரும்பவில்லை ராமராயர்.
அகமது நகரை நோக்கி ஓடும் ஹுசைன் நிஜாம் ஷாவை துரத்தி கொண்டு தாம் செல்வதாகவும், கோல்கொண்டாவை காப்பாற்ற ஓடும் குதுப் ஷாவை பின்பற்றி ஆதில் ஷா செல்ல வேண்டும் என்றும் திட்டமிட்டு செயலில் இறங்கினார் ராயர். விஜயநகர படை புயலின் முன்னே அகமது நகரின் எதிர்ப்புகள் துரும்பென பறந்தன. அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட்ட அகமது நகர் நிஜாம் ஷா தன் சொந்த நாட்டையே பறிகொடுத்து பக்கத்து நாட்டில் போய் பதுங்கும்படியான நிலைமை ஏற்பட்டது. அகமது நகரின் ஆணவம் அழிந்தது. நிஜாம் ஷாவை வெற்றி கொண்ட ராமராயர் அவனது தீரா பகையையும் வளர்த்து கொண்டார். அதே நேரம் இப்ராஹிம் குதுப் ஷாவினால் தான் நினைத்தபடி சுலபத்தில் கோல்கொண்டாவை அடைந்துவிட முடியவில்லை. உள்ளத்திலே பகையோடு நண்பனாக உறவாடியதை மறக்கவோ மன்னிக்கவோ தயாராக இல்லை ஆதில் ஷா. ஆகவே பிஜப்பூரின் படைகள் குதுப் ஷாவை கோல்கொண்டாவுக்கு போக விடாமல் வழிமறித்து வதைக்கலாயின. வஞ்சம் தீர்த்து கொள்ளும் நெஞ்ச துடிப்புடன் உள்ள சித்திக் ஹாசனது சீற்றமும் திறமையும் குதுப் ஷாவின் படைகளை சீர்குலைய வைத்தன. தன் படைகளில் பெரும் பகுதியை பறிகொடுத்த பின்பு மிகுந்த சிரமத்தின் பேரில்தான் தலைநகரை அடைந்தார் குதுப் ஷா. ஆனால் அங்குள்ள நிலைமையோ இன்னும் மோசமாக இருந்தது. வேங்கடாத்திரியின் வீர ஆவேசத்தினால் நாடே நலம் கெட்டு கிடந்தது. மக்களோ தாங்க முடியாத துன்பங்களுக்கு உள்ளாகி தவித்துக் கொண்டிருந்தார்கள். பிஜப்பூரின் படைகளின் பேய் தாக்குதலில் இருந்து ஒருவாறு தப்பித்து வந்த குதுப்ஷா கோட்டையை காத்து நின்ற வீரர்களை ஒழுங்குபடுத்தி நாட்டிலே போர் வேட்டையாடி வரும் பொல்லாத வேங்கடாத்திரியை விரட்டும் வழியை பற்றி திட்டமிடும் போது திடுக்கிடும் செய்தி ஒன்று வந்தது. அகமது நகரை அடிமை கொண்ட அரவீட்டு முதல்வர் தமது படைகளுடன் கோல்கொண்டாவிற்கு முப்பது மைல் தூரத்தில் தாரப்பள்ளி என்ற இடத்தில் வந்து பாடி இறங்கியிருக்கிறார் என்று. வேங்கடாத்திரிக்கு உதவியதாகவே வந்திருக்கிறார் ராமராயர் என்பதை அறிந்த குதுப்ஷா குமைந்து போனார். வேங்கடாத்திரியோடு ராமராயரும் சேர்ந்துவிட்டால் சர்வ நாசம்தான். அவர்கள் ஒன்று சேர முடியாதபடி செய்தால் என்ன? அது முடியக்கூடிய காரியமா? சிந்திக்கவோ தமது படைகளை சீர்திருத்தி அமைக்கவோ குதுப்ஷாவுக்கு அவகாசமே அளிக்கவில்லை ராமராயர். ஆதில் ஷாவுக்காக அகமது நகரை தாக்கினாரே தவிர கோல்கொண்டாவிடம்தான் அவரது கோபமெல்லாம் இருந்தது. ஆகவே மின்னல் வேகத்தில் தமது திட்டங்களை தயாரிக்கலானார். வேங்கடாத்திரியை ஜெகதேவராய், ஐன் உல் முல்க் ஆகியோரின் உதவியுடன் கோல்கொண்டாவின் சுற்றுப்புற பகுதிகளை நாசமாக்கி சீர்குலைக்கும்படி கட்டளை பிறப்பித்தார். தமது சகோதரியின் புதல்வனும் கெண்ட வீட்டின் அதிகாரியுமான சித்திராஜு திம்மராஜு என்பவனுக்கு ஐம்பதனாயிரம் வீரர்களுடன் கொண்டபள்ளியையும் மசூலிப்பட்டினத்தையும் தாக்கும்படி தாக்கீது அனுப்பினார். வித்யாத்ரி, சீதாபதி இருவருக்கும் எல்லூரு, ராஜமகேந்திரபுரி ஆகிய பகுதிகளை ஒடுக்கும்படி ஓலை பறந்தது. இப்படி குதுப்ஷாவை நாலா பக்கங்களிலும் விரோதிகள் சூழ்ந்து கொண்டு நெருக்கிய போது செய்வது அறியாது திகைத்தார் இப்ராஹிம். இந்த இக்கட்டான சமயத்தில் ஒரு நல்ல செய்தியோடு வந்தான் ஒரு தூதுவன்.
கொண்ட வீடு கோட்டை தக்க பாதுகாப்பின்றி இருப்பதாகவும் அதை தாக்கினால் அரண் அமைத்துள்ள விரோதிகளை விரட்டியடிக்க முடியும் என்றும் அவன் உளவறிந்து வந்தான். அது உண்மைதான். கொண்ட வீடு கோட்டை தலைவன் சித்திராஜு திம்மராஜா தமது பெரும் படையுடன் ராமராயரின் உத்தரவுப்படி கோல்கொண்டாவில் உள்ள பகுதியை தாக்க சென்றிருந்தான். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை நழுவவிடக்கூடாது என்று முடிவு செய்த குதப்ஷா தம்மிடம் உள்ள படையின் பெரும் பகுதியுடன் கொண்ட வீடு கோட்டையை தாக்கி கைப்பற்ற தானே கிளம்பினார். அவருடன் முஸ்தபா கான், அசிம் கான், யாகூப் கான், சிந்தகுண்ட தர்மாராவ் ஆகிய தளபதிகளும் சென்றார்கள். இத்தகைய ஒரு தாக்குதலை எதிர்பாராதவரா ராமராயர்? பலம் பொருந்திய கோல்கொண்டா கோட்டையிலே ஒளிந்திருக்கும் குதப்ஷாவை வெளியே கொண்டு வருவதற்காகவே இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருந்தார் அறவீட்டு அசகாய சூரரான ராமராயர். தம் பலமெல்லாம் திரட்டி கொண்டு கொண்டவீடு கோட்டையை தாக்கி கை கொண்டார் குதப்ஷா. வெற்றிதான். ஆனால் ராமராயரின் திட்டப்படி யாராதி திம்மராஜு என்ற தளபதி தனது உதவியாளனான வேலுக்கோட்டி சின்ன திம்ம நாயுடுவின் கீழ் ஒரு பெரும் படையை அனுப்பி கொண்ட வீட்டை திரும்ப கைப்பற்றும்படி பணித்தார். இந்த யாரா திம்மராஜு ராமராயருக்கு ஒன்றுவிட்ட சகோதரன் முறையாக வேண்டும். எழுபது வயது இளைஞனான ராமராயர் தம் உறவினர்கள் அத்தனை பேரையும் அரசியல் சதுரங்கத்தின் காய்களாக்கி விளையாடி கொண்டிருந்தார். குதுப்ஷாவின் படைகளில் பெரும் பகுதி முஸ்தபா கானின் தலைமையில் கோட்டையை விட்டு வெளியேறி கிருஷ்ணா நதியை கடந்த கர்னூல் ஜில்லாவின் வடக்கு பகுதியில் புகுந்து வஞ்சம் தீர்க்கலாயின. வீரர்கள் அங்குள்ள பாயா என்ற வகுப்பாரை தாக்கி அவர்களிடையே பெரும் பீதியை உண்டாக்கினார்கள். இந்த வேளையில் யாரா திம்மராஜுவும் திம்ம நாயுடுவும் முஸ்தபா கானை முறியடித்து அவனிடமிருந்து ஏராளமான யானைகளை கைப்பற்றினார்கள். தோற்று ஓடும் விரோதிகளை அவர்கள் நாட்டின் உள்ளேயே புகுந்து துரத்தி சென்று பாடம் கற்பிக்க எண்ணினார்கள் ராமராயரின் தளபதிகள். இந்த எண்ணத்துடன் கிருஷ்ணா நதிக்கரையை அடைந்தபோது குதுப்ஷாவின் தளபதிகள் நடுவில் உள்ள ஒரு தீவில் தங்கி ஆற்றை கடக்கும் போது தங்களை தாக்கி வெற்றி கொள்ள திட்டமிட்டிருப்பதை உணர்ந்தார்கள். ஆனாலும் திம்மராஜுவும் நாயுடுவும் தங்கள் திட்டத்தை மாற்றி பின்வாங்கிவிடவில்லை. துணிவுடன் ஆற்றில் இறங்கிய போது இரு சாரருக்கும் பலமான போராட்டம் நடந்தது. தூய ஆடை புனைந்து ஓடிக்கொண்டிருந்த நதி கன்னி கிருஷ்ணா முஸ்லிம்களின் இரத்தத்தில் தோய்ந்த துவராடை புனைந்து துக்கம் கொள்ளலானாள். தோல்வியினால் மனமுடைந்த குதுப்ஷா தலைநகரை நோக்கி ஓடினார். வெற்றி வெறி கொண்ட யாரா திம்மராஜுவின் படைகள் குதுப்ஷாவின் நாட்டை நாசமாக்கி கொண்டு முன்னேறின. நாட்டின் பத்திரத்தை காத்து நின்ற கோட்டைகள் ஒவ்வொன்றாக விஜயநகர படைகளின் கையில் சிக்கலாயிற்று. தேவரகொண்டா கோட்டை என்று ஒன்றுதான் தாக்கு பிடிக்க முயன்றது. கடைசியில் அதுவும் தலை வணங்கியது. ஒட்டம்பள்ளி, நாகுலபாடு, தேவலப்பள்ளி, சித்தேலா, நல்லகொண்டா, அருவப்பள்ளி ஆகிய கோட்டைகள் ஒன்றன் பின் ஒன்றாக சரியலாயின. வேறு பகுதிகளிலோ வேங்கடாத்திரியும் ஜெகதேவராவும் விஜயநகர படைகளுக்கு வெற்றி மேல் வெற்றியாக வாங்கி கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
கோவில் கொண்டா, பனகல், கான்புரா ஆகியவை விஜயநகரின் பகுதிகளாயின. இந்த நிலையில் மேலும் போராடி கொண்டிருப்பதில் பயனில்லை என்பதை உணர்ந்த இப்ராஹிம் குதுப்ஷா ராமராயருக்கு சமாதான தூது அனுப்பினார். தாம் கைப்பற்றிய பகுதிகளில் கான்புராவையும் பனகலையும் தமக்கு காணிக்கையாக அளிப்பதானால் முற்றுகையை முடித்துக்கொண்டு தம் நாடு நோக்கி திரும்புவதாக பதில் அனுப்பினார் ராமராயர். போரை நிறுத்த எதையும் கொடுக்க தயாராக இருந்தார் குதுப்ஷா. ஆகவே தமது சுதந்திரத்துக்கு விலையாக ராமராயரின் விருப்பப்படியே அவ்விரு கோட்டைகளையும் விஜயநகரின் பகுதிகளாக்கி சமாதானத்தை வாங்கினார். ராமராயரோ வெற்றி வீரராக விஜயநகரம் திரும்பினார். ஆனால் அந்த வெற்றியே ஒரு மகத்தான சாம்ராஜ்யத்தின் அழிவுக்கான அஸ்திவாரமாக அமைந்துவிட்டதை அவர் அப்போது அறியவில்லை. அடிபட்ட இரண்டு சுல்தான்களின் ஆத்திரம் பிளவுபட்டு கிடந்த முஸ்லிம் இனத்தின் ஒற்றுமைக்கும் விஜயநகரத்தின் அழிவுக்கும் வழிவகுக்கலாயின. பாமினி சுல்தான்களாகிய தாங்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டுமானால் அளவுக்கு மீறி பலம் பெற்று வரும் அண்டை நாடான விஜயநகரத்தை அடக்கி ஒடுக்கியாக வேண்டும் என்ற அவசியத்தை உணர்ந்து கொண்டார்கள் பாமினி சுல்தான்கள். தான் பட்ட தோல்விக்கு பழிவாங்கியே தீருவது என்று சபதமிட்டார் கோல்கொண்டாவின் காவலர் இப்ராஹிம் குதுப்ஷா. தம் இனத்தவர்களின் இணைப்பினால்தான் விஜயநகரத்தை வெற்றி கொள்ள முடியும் என்ற முடிவுக்கு வந்தவர் அதற்கான வழிவகைகளை பற்றி திட்டமிடலானார். எதையும் அழகாக ஆவேசமாக கேட்பவர்களின் உள்ளத்தை கவரும் வகையில் சொல்லக்கூடிய இனப்பற்று கொண்ட பிரச்சாரகர்களை எல்லாம் தேடி பிடித்து வருமாறு நாட்டின் நாலா பக்கங்களிலும் தூதுவர்கள் அனுப்பப்பட்டார்கள். முஸ்லிம் மத கோட்பாடுகளை நன்கு அறிந்த இமாம்களும் ஒன்று கூடும்படி ஏற்பாடு செய்தார் குதுப்ஷா. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.